Astro. உத்திராடம் நட்சத்திரம் உங்களை நீங்களே தெரிந்து கொள்ளக்கூடிய ரகசியம். உத்திராடத்தில் ஓர் பிள்ளையும் ஊர் ஓரம் ஒரு காணி நிலமும் என்கிறது ஜோதிட பழமொழி. என்னன்னு கேட்டீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரம் என்பது ஒன்றாம் பாதம் எங்க அமையும்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசியில் அமையும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு காலபுருஷத்துக்கு தத்துவத்திற்கு பத்தாம் இடமான மகர ராசியில் அமைகிறது. அப்போ உத்திராடம் ஒன்னாம் பாதத்துக்காரங்க என்னன்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசிக்கு சொந்தமான ஒரு குரு, உத்திராட நட்சத்திரத்துக்கு சொந்தமான ஒரு சூரியன். சூரியன் குரு இந்த இரண்டு கிரக குணாதிசயமே பெரும்பாலும் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு என்னன்னு கேட்டீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சனி. உத்திராடம் நட்சத்திரத்துக்கு சொந்தம் யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன். சூரியன் சனி இந்த இரண்டு கிரக குணாதிசய அமைவு இவங்களுக்கு பெரும்பாலும் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து இவங்களுடைய குணாதிசயம் எப்படின்னு கேட்டீங்கன்னா உத்தம குணம். வறுமையில் வாழ்பவர்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய இயல்பு இவங்கள்ட்ட இயற்கையாகவே அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. இதே தான் ஜோதிட பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நித்தம் நீர் ஆடவல்லான் நிந்தனை துதிக்க வல்லான், கொத்தலர் கோழிதார்தன் வசந்தனாகும் சித்தமது உடையனாகும் ஜெகந்தனில் சலித்தோர்க்கு ஈவான் உத்தம குணத்தானாகும் உத்திராட நாளினானே என்கிறது ஜோதிட பாடல். அப்போ தர்ம சிந்தனை, இரக்க குணம் இவர்கிட்ட இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் முன்கோபம் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இவங்ககிட்ட இருக்கும். அடுத்து இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா தாய் தந்தை சகோதர பாசம் மிக்கவர்களாக இவங்க பெரும்பாலும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கல்வியில் உயர் பட்டம் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் இவர்களுக்கு உண்டு. இதுவே இவருடைய குணாதிசயமாக இருக்க பெரும்பாலும் வாய்ப்பு உண்டு. அடுத்தது உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எந்த காலகட்டத்தில் பாதவாரியாக ஏற்ற இறக்கம் இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். முதல்ல உத்திராடம் ஒண்ணு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் சூரிய திசை கணக்கீடு செய்து கொள்ளலாம். இந்த சூரிய திசை நடைபெறக்கூடிய காலத்தில் குடும்பத்தில் என்னன்னு கேட்டீங்கன்னா தாய் தந்தையாருக்கு வருமானம் வருவதும் போவதுமா இருக்கும். எடுத்த காரியம் என்ன பண்ணும், தடைப்பட்டு பின்னால நடந்தேறி விடும். அதுல ஒன்றும் தப்பு இல்லை. அஞ்சு டு பதினஞ்சு சந்திர திசை. இந்த சந்திர திசை சிறப்பு தான் இந்த ஒன்னாம் பாத்துக்காரங்க. ஏன்னான்னு கேட்டீங்கன்னா இந்த குடும்பத்துல பொருளாதார நிலை படிப்படியாக முன் முன்னேற்றி என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல கல்வியை நல்ல வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பதினைஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு வய வயசு நடக்கக்கூடிய செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் திசை என்ன நடக்கும், என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்வியில் மேன்மை, தேக ஆரோக்கியம், ரைட்டுங்களா? நண்பர்கள் ஆதரவு, உறவினர் ஆதரவு, இதெல்லாம் என்ன கிடைக்குன்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுக்கான. இந்த இருபத்தோரு வயசுல கூட கொஞ்சம் வேலை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள. இருபத்தி ரெண்டுலேருந்து நாற்பது வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா ராகு. என்னன்னு கேட்டீங்கன்னா முற்பாதி ராகு சிறப்பை தரும், பிற்பாதி ராகு சிறப்பை தருவதற்கான வாய்ப்பு இல்லை. முற்பாதி ராகு என்னன்னு கேட்டீங்கன்னா திருமணத்தை செய்து வைக்கும். பிற்பாதி ராகு என்னன்னு கேட்டீங்கன்னா காரியத்தடை, மனக்குழப்பம், இது போல விஷயங்களை செய்து கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நாற்பதுலேருந்து ஐம்பத்தாறு இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா குரு திசை நடக்கும். இந்த குரு திசை என்னன்னு கேட்டீங்கன்னா படிப்படி படிவே நாற்பது வயசுலேருந்து படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு, கேட்டுங்களா, நல்ல சிறப்பான பலன், தனவரவு பொருள் வரவு கொடுக்கக்கூடிய திசை. ஆக மொத்தம் உத்திரம் ஒன்னாம் உத்திராடம் ஒன்னாம் மாதம் பிறந்தவங்களுக்கு இந்த குரு திசை ஒரு சிறப்பான காலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உத்திராடம் இரண்டு, நாலு வயசு நாலு வருஷம் வரைக்கும் சூரிய திசை. இது என்னன்னு கேட்டீங்கன்னா குடும்பத்துல வருமானம் வர்றதும் போறதுமா தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நாலுலேருந்து பதினான்கு வயசு வரைக்கும் நடக்கக்கூடிய சந்திர திசை சிறப்பை தருவதற்கான வாய்ப்பு கம்மி. என்னன்னு கேட்டீங்கன்னா குடும்பத்துல ஒற்றுமை குறைவா இருக்கும், கல்வியில் மந்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. பதினான்குலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் நடக்கக்கூடிய செவ்வாய் திசை, அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய செவ்வாய் திசை பரவாயில்லை, கல்வியில் மேன்மை, உடல் ஆரோக்கியம், உறவினர் ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் ஆதரவு கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இருபத்தொன்னுல முப்பத்தொன்பது ராகு, முற்பாதி ராகு சிறப்பு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். பிற்பாதி ராகு சிறப்பை தருவதற்கான வாய்ப்பு கம்மி. முற்பாதி ராகுல திருமணத்தை நடத்தி வைக்கும், பிற்பாதி ராகுல மனக்குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. முப்பத்தொன்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு நடக்கக்கூடிய குரு திசை இவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில திருப்பு முனையாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு குடும்பம் அப்பதான் படிப்படியாக முன்னேறி தனவிருத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது உத்திராடம் மூன்று, ரெண்டு வருஷம் சூரிய திசை குடும்பத்துல வர்றது போறதுமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரெண்டு டு பன்னெண்டு மனக்குழப்பம், மந்தமான கல்வி, குடும்பத்துல பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பன்னெண்டுல இருந்து பத்தொன்பது செவ்வாய் நல்ல கல்வியை கொடுக்கும். என்ன நல்ல நல்ல கல்வி, தேக ஆரோக்கியம், உறவினர் நண்பர்கள் ஆதரவு, இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இந்த செவ்வாய் திசை செஞ்சு கொடுப்பார். பத்தொன்பதுல முப்பத்தேழு என்னன்னு கேட்டீங்கன்னா ராகு, முற்பாதி ராகு சிறப்பு, பிற்பாதி ராகு சிறப்பை தராது. முற்பாதி ராகுல ஓரளவுக்கு ஓரளவுக்கு திருமண யோகம்லாம் கொடுக்கும். பிற்பாதி யோகா பிற்பாதி ராகு என்னன்னு கேட்டீங்கன்னா மந்த நிலையை மனக்குழப்பத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. கேட்டுங்களா? அடுத்து முப்பத்தேழுல இருந்து ஐம்பத்தி மூன்று வயசுக்கு இருக்கக்கூடிய குரு பகவானுடைய திசை. இந்த குரு பகவான் திசை ஆரம்பிச்ச பிறகுதான் இவங்க என்ன செய்வாங்க, படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு தனவிருத்தி, வீடு வண்டி வாகன சேர்க்கலாம் என்ன செய்வாங்க, ஒரு சிறப்பான பலன்களை இந்த குரு திசை செஞ்சு கொடுப்பாரு. உத்திராடம் நான்கு, ஒரு வருஷம் சூரிய திசை குடும்பத்தில் வர்றதும் போறதுமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒன்னு டு பதினொன்னு கல்வியில் மந்த நிலை, குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு, அந்த சந்திர திசை சிறப்பு இருக்காது. பதினொன்னுலேருந்து பதினெட்டு நல்ல கல்வியை கொடுக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் ஆதரவு கொடுக்கக்கூடிய செவ்வாய் திசை நடைபெறும் காலம் நல்லா இருக்குங்க. பதினெட்டுலேருந்து முப்பத்தாறு ராகு, முற்பாதி ராகு சிறப்பை தரும், பிற்பாதி ராகு சிறப்பில்லை. பிற்பாதி ராகு மனக்குழப்பத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு குரு திசை. இந்த முப்பத்தாறு வயசுக்கு மேலே இந்த உத்திரம் உத்திராடம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க படிப்படிப்படியாக முன்னேறி நல்ல தனவிருத்தி, எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஆக மொத்தம் இதெல்லாம் நடந்து ஆக மொத்தம் இந்த குரு திசை உங்களுக்கு உத்திராடம் நான்காம் மாதம் குரு திசையும் ஒரு சிறப்பான திசையாகவே இருக்கும் என்று கூறி, அடுத்தது உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆதித்யன், வணங்க வேண்டிய ஆலயம் தருமபுரம், அணிய வேண்டிய ரத்தினம் மாணிக்கம், வழங்க வேண்டிய தானம் கடலை மாவு. உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நீலம். உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு வடகிழக்கு. உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமை அப்படின்னு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஞாயிறு வியாழன். உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஒன்று மூன்று. உங்களுடைய பஞ்சபட்சி கோழி. அதாவது பஞ்சபட்சி சாஸ்திரத்துல கோழி அரசு பூ நடைகாலத்தில் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் வெற்றி பெறலாம். உங்களுடைய நட்சத்திர பட்சி வலியன். அடுத்து அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய பைரவர் கரூர் கல்யாண பசுபதி ஈஸ்வரர் கோயில் அமைந்துள்ள ஸ்ரீ வடுகநாத பைரவரை வணங்குங்கள், சிறப்பை பெறலாம். வணங்க வேண்டிய சித்தர் கொங்கணவர் திருப்பதியில ஜீவ சமாதிக்கு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வணங்க வேண்டிய மாதா வைஷ்ணவி. இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு எப்பெல்லாம் மனக்குழப்பம் மன கஷ்டம் வருகிறதோ என்னன்னு கேட்டீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தீபம் ஒன்பது தீபம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஏழு வாரம் விளக்கு போட்டு இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மென்மேலும் மேன்மை அடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.